Aero India twenty twenty ஃபைவ்ல ஒரு புதிய ட்ரோன் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை Cats Warrior அப்படிங்கிற ஒரு ட்ரோனை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது வந்து இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நடந்த அஹ், கண்காட்சியில காட்சிப்படுத்தப்பட்டது. அதற்கப்புறமா இப்போதுதான் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் லெவல் டெஸ்டிங் எல்லாம் செய்யறதுக்கான அஹ், ஒரு ட்ரோன் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஏஎல் கீழ் வரக்கூடிய ஏர்கிராஃப்ட் ரிசர்ச் அண்ட் டிசைன் அவங்க தான் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதை டிசைன் மற்றும் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
காம்பேக்ட் ஏர் டீமிங் சிஸ்டம் என்பதோட சுருக்கம் தான் கேட்ஸ். இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது unmanned wingman drone demonstrator. Hindustan Aeronautics Limited நிறுவனம் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. தாக்குதல் நடத்தக்கூடிய ட்ரோன் இது. கடந்த ஜனவரி பதினொன்றாம் தேதி தான் கேட்ஸ் வாரியரோட ஃபுல் ஸ்கேல் டெமான்ஸ்ட்ரேட்டர், அதாவது அதனுடைய புரோட்டோடைப்கான என்ஜின் கிரவுண்ட் ரன் வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சது. இந்த கேட்ஸ் வாரியரால வேவ் பார்க்க முடியும், எதிரிகளோட டார்கெட்டை அட்டாக் பண்ண முடியும். இது அமெரிக்காவோட Ghost Bat, X Q fifty eight Valkyrie அந்த ட்ரோன்கள் மாதிரி தான் இதுவும். பொதுவாக காம்பேக்ட் ஏர் டீமிங் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் I S R warrior, E W warrior, decoy warrior, strike warrior அந்த ட்ரோன்கள் எல்லாம் இருக்கும். இந்த ட்ரோன்கள்ல ஒன்றை தான் இப்போ எக்ஸ்போல வச்சிருக்காங்க. காம்பேக்ட் ஏர் டீமிங் சிஸ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எதிரிகளோட டார்கெட்டை அழிக்கிறதுக்கு ஒரு மிஷனுக்கு ட்ரோன்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குரூப்பா ஒரு ஸ்வாரம் மாதிரி போகும். அந்த குரூப்ல மதர்ஷிப் ஏர்கிராஃப்ட் இருக்கும். அந்த மதர்ஷிப் ஏர்கிராஃப்ட்ங்கிறது ஒரு ஹெச்ஏஎல் தேஜஸ் மாதிரியான போர் விமானமா இருக்கும். இப்படி குரூப்பாக சென்று தாக்கி அழிக்கிறது அப்படிங்கிறது ஹியூமனோட இன்டர்வென்ஷன் இல்லாம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவே செய்வாங்க. இதன் மூலமா stealth missions, reconnaissance, high precision ஸ்ட்ரைக்ஸை மேற்கொள்ள முடியும். எதிரிகளுடைய எல்லைக்குள்ள எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் டீப் ஸ்ட்ரைக் செய்ய முடியும். இந்த குரூப்ல இருக்கிற எல்லா ட்ரோன்ஸுமே advanced avionics, active electronically scanned array radar மற்றும் ஜாமிங் கேபபிலிட்டியை கொண்டது. இந்த ட்ரோன்ல மொத்தமா நான்கு வெப்பன்களை சுமந்து செல்ல முடியும். இரண்டு வெப்பன்கள் வெளியவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்கும், அல்லது beyond visual range air to air மிசைல்ஸை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இன்டர்னல் பேக்குள்ள இரண்டு ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன்ஸை வந்து வச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த ட்ரோன்கள் ஏஐ மூலமா இயக்கப்படுது. இப்படி ஏஐ மூலமாக இயக்கப்படக்கூடிய காம்பேக்ட் ஏர் டீமிங் சிஸ்டம்ங்கிறது இந்தியாவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏர் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இருக்கு. அப்படிப்பட்ட அந்த டீம்ல இருக்கிற ஒரு கேட்ஸ் வாரியர் ட்ரோனை தான் aero India twenty twenty ஃபைவ்ல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஏரோ இந்தியாவை வந்து பார்க்கணும்னு வர்றவங்க இந்தியா பெவிலியன்ல சென்டர் பிளேஸ்ல இதை போய் பார்க்கலாம்.
காசா விவகாரத்தில் Israel Saudi Arabia இடையே மோதல் வலுத்துள்ளது. காசா மக்களுக்கு வேண்டுமென்றால் saudi arabia தனது சொந்த நிலத்தில் தனி நாட்டை உருவாக்கி கொடுக்கலாம் என்று israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியதற்கு saudi arabia பதிலடி கொடுத்திருக்கிறது. அதேபோல அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பையும் விமர்சனம் செய்துள்ளது. இதனால் மூன்று நாடுகளிடையே புதிய மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் saudi arabia வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருந்தது என்றால், பாலஸ்தீனத்தை தனி நாடாக israel அங்கீகரிக்க வேண்டும், அதன் பிறகுதான் இரண்டு நாடுகள் இடையேயான உறவு பற்றி சிந்திக்கலாம் என கூறியது. இதற்குத்தான் தற்போது israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு saudi arabia விரும்பினால் தனது சொந்த நாட்டுக்குள் பாலஸ்தீனியர்களை ஒரு அரசாக அமைத்துக் கொள்ள முடியும், பாலஸ்தீனியர்களுக்கு என்று தனியாக இடம் வழங்க போதுமான நிலம் சவுதி அரேபியாவிடம் உள்ளது, israel அரசுக்கு ஆபத்தை விளைவிக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் நான் உடன்படவே மாட்டேன் என கூறினார். இந்த நிலையில்தான் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோருக்கு saudi arabia சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. saudi arabia நாட்டின் ஹூரா கவுன்சிலின் உறுப்பினர் அல் சாதுன் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவை பொறுத்தவரை ஹூரா கவுன்சில் என்பது அதிகாரம் படைத்த அமைப்பாகும். அந்த கவுன்சில் தான் சவுதி மன்னருக்கு முக்கியமான ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. கொள்கை சார்ந்த முடிவுகள், பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளை இந்த கவுன்சில் வழங்கும். இந்த கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் நேரடியாக saudi arabia மன்னரால் நியமிக்கப்படுவார்கள். அப்படித்தான் ஹூரா கவுன்சிலின் உறுப்பினராக அல் சாதுன் சவுதி அரேபியாவின் மன்னரால் நியமிக்கப்பட்டவர். இதனால் தான் அவரது கருத்து அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. saudi arabia செய்தி நிறுவனம் அவர் பேசியதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதில் காசா பாலஸ்தீனத்துக்கு சொந்தமானது, அதனை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இஸ்ரேலின் எழுச்சி மற்றும் அதன் தொடர்ச்சியான செயல்பாடு உள்ளிட்டவற்றை அறிந்த யாரும் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். israel தயாரித்து வழங்கிய தகவலை வெள்ளை மாளிகை அப்படியே பிரதிபலித்துள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். ஜியோனிஸ்டுகள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகள் ஊடக அழுத்தம் மற்றும் அரசியல் சூழ்ச்சி காரணமாக சவுதி தலைமையை சிக்கலில் சிக்க வைக்க முடியாது. காசா விவகாரத்தில் அமெரிக்காவின் இந்த செயல் என்பது அவர்களின் வெளியுறவு கொள்கை மற்றும் இறையாண்மைக்கு ஏற்றது இல்லை. மாறாக இன்னொரு நாட்டின் நிலத்தை ஆக்கிரமித்து இன ரீதியாக அவர்களை வெளியேற்றும் முயற்சியாகவே இது இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வேண்டுமானால் இஸ்ரேலியர்களை அலாஸ்கா, கிரீன்லாண்டில் குடியேற சொல்லட்டும், பாலஸ்தீனியர்கள் எங்கு குடியேற வேண்டும் என்று அவர் சொல்லக்கூடாது என கூறியிருக்கிறார். இதன் மூலம் காசாவை america கைப்பற்றும் என்று கூறிய டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அதற்கு ஆதரவு அளித்த israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆகியோருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்.